Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்தன் பேசுகிறேன். இந்த Parasara online astro TV மூலமாக போன மாதம் வந்து ஆடி மாதம் வந்து அம்மன் வழிபாட்டை பற்றியும் தெய்வ வழிபாட்டை பற்றியும் உங்களுக்கு வந்து 12 ராசிக்கும் சொன்னேன். அதே மாதிரி இந்த வழிபாட்டு முறைகளை பற்றி சொன்னேன். நானும் அந்த வழிபாட்டை செய்த நண்பர்களை இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் உங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு நான் செய்யாமல் இருந்தால் அது நல்லா இருக்காது. எல்லாத்துக்கும் போதுதான், உங்களுக்கும் கிரகம் பேசும், எனக்கும் கிரகம் பேசும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அந்த கிரகத்தை படி நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு அந்த கிரகத்தினால் வரக்கூடிய தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது பார்க்கும்போது இந்த மாதத்துக்குண்டான ஒரு ராசி பலன் என்று பார்க்கும்போது, ஏன்னா இந்த மாதம் ஆவணி மாதம் வந்து 17ஆம் தேதி 8/2024 வந்து சனிக்கிழமை அன்று ஆவணி மாதத்தில், அதாவது சூரிய பகவான் சிம்ம ராசியில் வந்து பயணிக்க போறார். அப்ப உங்க ராசி என்று பார்க்கும்போது இன்னைக்கு பலன் சொல்லக்கூடிய ராசி என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பலனை சொல்றேன். ஏன்னா மகர ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நட்சத்திரம் பார்க்கும்போது இதில் வந்து உத்தராட நட்சத்திரம் வரும். அதுக்கடுத்து திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமும் மகர ராசிக்கு அதிபதியாக நட்சத்திரம் வரக்கூடியது. இந்த ராசிக்காரங்க மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. அப்ப இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு என்பதற்காக உங்களுக்கு இந்த பலன் வச்சுங்களேன். இப்ப மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் வந்து 8இல் சஞ்சாரம் செய்கிறார். 8இல் சஞ்சாரம் செய்யும் போது அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும் போது நமக்கு வந்து ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து ஆட்சி பெற்றிருக்குது. அப்ப அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய இடமும் ஆட்சி பெற்றிருக்குது. 8ஆம் இடங்கிறது ஒரு மறைஞ்சு வாழக்கூடிய தன்மை. அப்ப நீங்க இருக்கிற இடத்த விட்டு ஒரு மாறக்கூடிய தன்மை இந்த ஆவணி மாதத்துல இருந்து ஒரு வெளியூர் போகக்கூடிய தன்மை, வெளியூர் இருக்கிற இடத்த விட்டு ஒரு மாறக்கூடிய தன்மை. இப்ப வீடு ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து வீடு பிரச்சனையா இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த வீடு பிரச்சனையா இருக்கலாம். அடுத்த வாடகை வீடை மாத்தலாம், நமக்கு இந்த மாசம் கொஞ்சம் சிறப்பா இல்லை அப்படின்னு வீடு மாற்றக்கூடியவங்களாம் இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல மாத்துவாங்க நண்பர்களே. மாற்றக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். வீட்டுல ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது வீட்டுல ஏதாவது ஒரு வேலைகளை செய்யற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். ஏதாவது தேவையில்லாத ஒரு செலவுகளை இந்த ஆவணி மாசம் வீட்டுக்காகவும் வண்டிக்காகவும் இதெல்லாம் செய்யக்கூடிய வாகனத்துக்காக செய்யக்கூடிய தன்மை இந்த மாசத்தில் ஏற்படும். அதே மாதிரி இந்த மாசத்துல வந்து இடம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதாச்சும் ரொம்ப நாளா இடம் வாங்கணும் இடம் வாங்கணும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாசத்துல வந்து திடீர்னு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் மாதிரி ஒரு இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. திடீர்னு வழி ஏதாவது திடீர்னு போயிட்டு இருந்தா திடீர்னு ஒரு கூப்பிட்டு சொன்னாங்க, இது நல்லா இருக்கு, இதை பார்த்து வாங்கி போடப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால் அது ஒரு சிறப்பை தரும். ஏன்னா சனி பகவான் இந்த ராசி மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கர நிலையில் இருக்கார். அப்போ ஆட்சி பெற்று வக்கர நிலையில் இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுப்பார் நண்பர்களை, அது மறந்து விடாதீர்கள்.
உங்களோட முயற்சிக்கும் வெற்றியை தரக்கூடிய அதே முயற்சி ஸ்தானத்துல வந்து ராகு பகவான் இருப்பதும், அதே மாதிரி அந்த வீட்டுக்கு அதிபதி 5ல போது நிலம் என்ற ஸ்தானத்தில் இருக்கும்போது ஸ்திரராசியில் இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும் நண்பர்களே. அதனால மறந்துடாதீங்க. இந்த ஆவணி மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு செலவினை கொடுத்தாலும் அந்த செலவினால் ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு பாக்கியத்துல வந்து கேது பகவான் இருக்கார். அதனால பாக்கியத்துல கேது பகவான் இருந்தா முன்னோர்களோட ஒரு தன்மை, தந்தை வழியில ஒரு சிக்கல் பிரச்சனைகளா இருந்தா கூட அது இந்த மாதத்தில் வந்து அதை தீர்க்கக்கூடிய ஒரு தன்மையும், அதனால ஒரு பிரச்சனையை சால்வ் ஆகக்கூடிய தன்மையெல்லாம். ஏன்னா 9ஆம் இடத்துல கேது இருந்தா அது தந்தையோட பாவம், தந்தையோட ஸ்தானம். அப்ப அதை சிக்கல் இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப அந்த சிக்கலை வந்து முறியடிக்கக்கூடிய தன்மை சூரியனுக்கு உண்டு. அப்ப சூரியன் அந்த இடத்துக்கு ஆட்சி பெற்றிருக்கார், தந்தையாருக்கு விரயத்தில் இருக்கார். அப்ப அந்த பிரச்சனைகளை ஒரு சால்வ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த ஆவணி மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும், தடுமாற்றத்தை கொடுக்காத நண்பர்களே, மாற்றத்தை கொடுக்கும், நல்ல மனது ரீதியான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அப்ப இந்த மாசத்தில் உண்டான நிலைப்பாடு, ஏன்னா 5ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறாங்க. 5ஆம் இடத்துல குரு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இரண்டு கிரகம் சுப, அதாவது குரு என்பது ஒரு சுபக்கோள், சயான சுகத்துக்கும் தைரியத்துக்கு முயற்சிக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அங்க இருக்கும்போது உங்களுக்கு, அதாவது உங்களோட இப்ப கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் குழந்தைங்க இருந்தா கூட குழந்தைங்களுக்காக ஒரு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கக்கூடிய தன்மை, குழந்தைங்களுக்கு ஒரு படிக்க வைக்கக்கூடிய தன்மை, செலவு பண்ணக்கூடிய தன்மை, அந்த செலவினங்களை கூட கொடுக்கும். குடும்பத்துல இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 3 நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எவ்வளவுதான் உழைத்தாலும் அது வந்து பலன் இல்லை என்று சொல்லக்கூடிய ராசியாக மகர ராசிக்காரங்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அதிக அளவில் அதிக பேத்துக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாக இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. அதனால உங்கள் சேவை என்னைக்குமே மக்களுக்கு தேவையானதுதான். மக்களுக்கும் தேவை, உறவினர்களுக்கு தேவை, அனைவருக்கும் தேவை. இந்த சேவை செய்தாதான் உங்களோட வாழ்க்கையும் ஒரு புண்ணியத்தை நீங்க சேர்த்து வைக்க முடியும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க எப்பவுமே புண்ணியத்தை சேர்த்து வச்சு போகக்கூடியவர்கள், அதாவது குடும்ப உறவுக்காக புண்ணியத்தை சேர்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாசம் இருக்குது. அதே மாதிரி அவசரத்தனமான ஒரு தன்மைகளை கொடுத்தா கூட அதை நிதானிச்சு நீங்க இந்த மாசத்தை கடைபிடிப்பது நல்லது. அதே மாதிரி விநாயகர் வழிபாடு இந்த மாசம், ஏன்னா ஆவணி மாதம் விநாயகரோட வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் நண்பர்களை, மறந்து விடாதீர்கள். இந்த ராசி பலனை நீங்க கேட்டு உங்களோட கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காம இந்த பராசர அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக பார்க்கக்கூடியவங்க அனைவரும் தங்களோட கருத்தை மறக்காம பதிவிடுங்க. சப்ஸ்கிரைபும் மறக்காம பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க பண்ண பண்ண தான் நான் போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீங்க இந்த மறக்காம இந்த ராசி பலனை கேட்டு உங்களோட நடந்துச்சு நடக்கல, இது இப்படி இருந்துச்சுங்க ஐயா அப்படின்னு உங்களோட மறக்காம கருத்தை மட்டும் பதிவிடுங்க. பதிவிட்டீங்கன்னா தான் நான் ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு அந்த மாதத்தில் தமிழ் மாதத்துக்கு உண்டான ஒரு தன்மையும் தமிழ் மாசத்துக்கு உண்டான ஒரு ராசி பலனையும் அந்த சூரிய பகவானை வைத்து, ஏன்னா சூரிய பகவான் தான் அனைத்து கோள்களுக்குமே ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த சூரியபகவான் எங்கெங்க சஞ்சரிக்கிறாரோ அதை மாற்றத்தை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அந்த மாற்றம் தான் நமக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.